வணக்கம். ஜி த்ரீ செய்திகளோடு இணைந்திருப்பது கார்த்திகை ஜோதி. அண்ணா திமுக ஐம்பத்தி நான்காவது ஆண்டு துவக்க விழா திருச்சி மாவட்டத்தில் புறநகர் பகுதியில் கொண்டாடப்பட்டது. இனி விரிவான செய்திகள். திருச்சி புறநகர் தெற்கு மாவட்டம் மணப்பாறை தெற்கு ஒன்றியம் கருப்பூர் ஊராட்சி காரைக்குளத்தில் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் ஐம்பத்தி நான்காவது துவக்க விழா கொண்டாடப்பட்டது. கட்சியின் நிறுவனர் எம்ஜிஆரின் சிலைக்கு மாலை அணிவித்து இனிப்பு வழங்கினர். நிகழ்ச்சியில் மணப்பாறை தெற்கு ஒன்றிய கழக செயலாளர் அன்பரசன், மாவட்ட துணை செயலாளர் பொன்னுசாமி, பொதுக்குழு உறுப்பினர் இஸ்மாயில், மாவட்ட பிரதிநிதி சேட்டு ராமசாமி, எம்ஜிஆர் மன்ற ஒன்றிய செயலாளர் திருமலை, மாவட்ட எம்ஜிஆர் இளைஞர் அணி பொன் காவியக்கண்ணன், விவசாய அணி ஒன்றிய செயலாளர் சுந்தர்ராஜ், மாவட்ட வர்த்தக பிரிவு கிருஷ்ணா வடிவேல், ஒன்றிய மீனவர் அணி தலைவர் பழனிசாமி, அம்மா பேரவை ஒன்றிய தலைவர் வெள்ளச்சாமி, கழக நிர்வாகிகள் செந்தில்குமார், சின்னத்தம்பி, வெள்ளைச்சாமி, முனீஸ்வரன் மற்றும் கழக முன்னோடிகள் கலந்து கொண்டு விழாவை சிறப்பித்தனர். ஜி த்ரீ செய்திகளுக்காக மணப்பாறை செய்தியாளர் ஜெரால்டு.